சார், என் ஃப்ரெண்டு யூனிக் டெக்னாலஜியில் படிக்கலான்னு வந்தாங்க சார். திடீர்னு 1 லட்ச ரூபா சம்பளங்கிறான், திடீர்னு கார் வாங்கிட்டேங்கிறான் சார். எப்படி சார் இது முடியுமா சார் இது?
அது எல்லாமே சாத்தியம் தான். உட்காருங்க, சொல்றேன். நீங்க பிகாம், பிபிஏ, மெக்கானிக்கல் இல்ல அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தாலும் சரி, நீங்க ஐடி கம்பெனில வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதும், யூனிக் டெக்னாலஜிஸ் அதை 100% ஃபில்ஃபில் பண்ணுவாங்க. கேரியர் கேப் ரொம்ப பெருசா இருக்கு, ஐடிக்கு சம்பந்தம் இல்லாம வேலை பார்க்கறேன், ரொம்ப குறைவான சம்பளத்துல டார்கெட்டுக்காக பயங்கரமா மார்க்கெட்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஐடி ஜாபுக்கு வரலாம். உங்களுக்கு சூட்டபிளான ஒரு டெக்னாலஜியை நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அந்த டெக்னாலஜியை 3 to 4 months ப்ராப்பரா லேர்ன் பண்றதோட ஸ்டாப் பண்ணாம பிராக்டிஸ் மட்டும் பண்ணா ஒரு டாப் எம்என்சில 5 to 15 lakhs per ஆனமுக்கு offer letter வாங்கி தர்றது யூனிக் டெக்னாலஜிஸோட வேலை. இதுக்கு உங்க ரெஸ்யூம் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நம்ம யூனிக் டெக்னாலஜிஸை வந்து விசிட் பண்ணுங்க. நீங்க எந்த டெக்னாலஜி படிக்கணும், அதை எத்தனை மாசம் படிக்கணும், அப்படி படிச்சா எவ்வளவு சம்பளத்துல வேலை கிடைக்கும்னு நாங்களே உங்களுக்கு சொல்லுவோம். கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்க. யூனிக் டெக்னாலஜிஸோட ஆபீஸை வந்து விசிட் பண்ணுங்க. இதுக்கு ஃபீஸ் 10,000 ரூபாயில இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் தான் ஃபீஸே இருக்கும். இதுல ஸ்காலர்ஷிப் இருக்கு. ஸ்காலர்ஷிப்ல பாதிக்கு பாதி ஃபீஸ் பே பண்ணா போதும். இது கம்பெனி தானா, இந்த கம்பெனில வேலை வாங்கி தருவாங்களா, பணம் கட்டலாமான்னு நிறைய சந்தேகம் வரும். 2009ல நாஸ்காம் என்எஸ்ஆர் ஐஎஸ்ஓ சர்டிபிகேட்டோட ஆரம்பிச்ச கம்பெனி. 10க்கும் மேல பிரான்ச் ஆபீஸோட ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கும் மேல வெயிட் பண்ணாதீங்க. சாஃப்ட்வேர்ல ஐடில வேலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க யூனிக் டெக்னாலஜிஸோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.